நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வணக்கம் தமிழா. கரூர் மாவட்டத்துல நடந்த விஜயோடைய திருவிளையாடல்ல நாற்பது பேர் அநியாயத்தின் உச்சமாக கொல்லப்பட்டார்கள். வயிறெல்லாம் எரிது. இந்த மக்கள், அந்த தற்குறி மக்களை நினைச்சு எத்தனை பேர் புரிய வச்சாலும் சரி, இந்த தற்குறி மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு நடிகன் பின்னாலையும் அரசியல்வாதி பின்னாலையும் நீங்க போவாதீங்கடா, அவனுங்க உங்க இடத்துல வர வையுங்கடா அப்படின்னு சொன்னாலும் இல்ல, இந்த தற்குறி கூட்டத்துக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் இந்த தற்குறி கூட்டத்துக்கு தயவு செஞ்சு புரிய மாட்டேங்குது. இந்த வீடியோல பல தவறான வார்த்தைகள் வந்தாலும் நீங்க மன்னிச்சாலே எனக்கு ஒரு மயிரும் கிடையாது. ஏன்னு கேட்டா அந்த அளவுக்கு வயிறெல்லாம் ஏறுது. பத்து குழந்தைங்க, ஒரு ரெண்டரை வயசு குழந்தை இறந்துட்டானா அவங்க அப்பா என் குழந்தையோடைய முகத்தை ஜூம் பண்ணுங்க ஜூம் பண்ணுங்கன்னு சொல்லி காட்டுறாரு. அந்த மயிர் புடுங்க. இந்த இந்த நாய் என்ன பண்ணுச்சு, இந்த நாய்ங்கெல்லாம் என்ன பண்ணுச்சு, இந்த கூட்டத்தை பாக்குறதுக்கு நீங்க போய் செத்து போயிட்டீங்களே, உன் குடும்பத்தை என்ன பண்ணுவான்? ஒருத்தன் சொன்னா பத்து லட்ச ரூபா தரேன்றான், பத்து லட்ச ரூபா நாற்பது பேர் இறந்துட்டீங்க, நாலு கோடி ரூபாய் முடிஞ்சிருச்சு. ம் முடிஞ்சிச்சு. அவன் வேலை மயிரை கேரவான்ல ஏறி போயிட்டான், மயிரை புடுங்க தோல் மேல கட்டி முறுக்கி தோல் மேல போட்டுன்னு போயிட்டான். நாற்பது பேரு. அந்த குடும்பத்தோடைய சூழ்நிலை என்ன? ம் உங்களை பெத்து கஷ்டப்பட்டு வளர்த்த அந்த அப்பா அம்மாவுடைய வலிகள் என்ன? ம் வலிகள் நான் இல்லை, எனக்கு எனக்கு அழுவா வருது. அவங்க அப்பா, அந்த குழந்தையோடைய அப்பா கத்தும் போதுல ஒருத்தவனா சொல்றான், என் பிள்ளை என் பொண்டாட்டி ரெண்டு பேருமே இறந்துட்டாங்கன்றாங்க. வயிறெல்லாம் எரியுது. இதெல்லாம் கண்டிச்சு அந்த கூத்தாடி நாய் இருக்கு பத்தியா, அந்த நாயை ஒரு கேள்வி கேட்கறாங்க. அட்லீஸ்ட் ஒரு பிரஸ் மீட்டிங் வச்சு இதுக்கு எனக்கு ஒரு இரங்கல் தெரிவிக்கிறேன் அப்படின்னு கூட ஒரு நாய் வந்து அந்த நாய் சொல்லல. எது, ஒரு கூத்தாடி நாய் இருக்கு பாத்தியா, அந்த நாயாலதான் இறந்தாங்க, அந்த குடும்பத்துக்கு நிதி. அந்த மாதிரி அந்த கூத்தாடி வீட்டுல நாய் இருக்கு இல்ல, அந்த விஜய் அவன் பிள்ளைங்க இல்ல அவன் அப்பா அம்மா இருக்காங்க பாத்தியா, இவங்களை யாரையாவது கொன்னுட்டு நம்ம பத்து லட்ச ரூபா கொடுக்கணும். அது விஜய்க்கு மட்டும் பொருந்தாது, இங்க இருக்க அரசியல் தலைவருக்கு அத்தனை பேரும் பொருந்தாங்க. இங்க இருக்க நிறைய அரசியல் தலைவர்கள் லைட் ஆஃப் பண்ணா திமுக காரன், அது பண்ணா இது பண்ணா பாஜக காரன் சொல்ற ஆம்புலன்ஸ் வந்துச்சு, இதெல்லாம் இருந்தால் கூட அப்படியாப்பட்ட என்னது அப்படியாப்பட்ட உச்ச நட்சத்திரமா இருந்தா என்ன மயிறு பிடிங்க, அவனை பார்க்க போய் நீங்க இறந்துட்டீங்களா, உங்க குடும்பம் நீங்க நடு ரோட்ல நிக்குதியா? உம் இதற்கெல்லாம் பொறுப்பு இருக்க வேண்டிய விஜய் இது வரைக்கும் வாயை திறந்து ஒரு மயிறு கூட புடுங்கல. இத்தனை பேர் இறந்துருக்காங்க, இத்தனை குழந்தைங்க இறந்துருக்காங்க, இவ்வளவு சேதமாயிருக்கு, இத்தனை குடும்பங்கள் பரிதவிச்சிட்டு இருக்கு. இத வாயை திறந்து இது வரைக்கும் என்னது இது வரைக்கும் இருபத்தி ஏழாம் தேதி மதியம் நடக்குது, இதெல்லாம் ஈவினிங் நடக்குது, இப்ப வரைக்கும் இருபத்தி எட்டாம் தேதி நைட்டு வரைக்கும் இது வரைக்கும் வாயை திறந்து சொல்லல. கேரவான்ல போய் நொட்டிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி பிளைட்டை புடிச்சு போயிட்டீங்க.
ஏண்டா உங்களுக்கு எல்லாம் நீங்க படத்துல நடிச்சு நிறைய காசு எல்லாம் சம்பாதிக்கிறீங்களே, நாட்டுக்கு நல்லது பண்ணா ராணுவத்துல போய் நொட்டுங்களாம், அதுவும் நாட்டுக்கு நல்லது பண்றது தானே. போங்க, இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குதுல, இப்படி நெஞ்ச கிழிச்சு அங்க போய் நொட்டுங்க. நானும் சமூகவாதி தான், அர முதலமைச்சராகி தான் நொட்டுணுமா? நீங்க தான் சமூக சேவை செய்றீங்களா, அரசியல் வராம நொட்டுங்க. பணம் சம்பாரிச்ச உடனே வந்து அரசியல பண்ணி மாற்றம் பண்ணு மயிர் பண்ணுன்னு வந்துடுறீங்க, வந்து மக்களை கொன்னுடுறீங்க. இது விஜய்க்கு மட்டும் பொருந்தாது, இருக்கு அரசியல்வாதிக்கும் பொருந்தும். திருந்த வேண்டியது யார் தெரியுமா? இந்த தற்கூரி கூட்டம். இந்த தற்கூரி கூட்டம் என்ன தெரியுமா பண்ணிருக்கு? விஜய் நொட்டுறதுக்கு வராரு பன்னெண்டு மணிக்கு, விஜய் நொட்டுறதுக்கு வராரு பன்னெண்டு மணிக்கு. இந்த தற்கூரி கூட்டம் காலையில அஞ்சு மணில இருந்தே கரூர்ல போய் நொட்டின்னு உட்காந்துருக்குங்க. இந்த மாதிரி கூட்டம் கூடனா அங்க இருக்கவன்லாம் என்ன தெரியுமா பண்ணுவான்? கடைக்காரெல்லாம் எல்லா கடையும் மூடிடுவான். ஒரு சாப்பாடு கடை கூட இருக்காது, ஒரு தண்ணி வாங்கி குடிக்க கூட வக்கு மயிர் இருக்காதாங்க. அங்க செத்தவெல்லாம் யாரு? பெரிய பெரிய பணக்காரனா இல்ல அம்பானியோடைய பிள்ளைங்களா, ஆதானுடைய பிள்ளைங்களா? யாரும் கிடையாது. எல்லாம் தினக்கூலி. இருநூறு ரூபாய்க்கு முந்நூறு ரூபாய்க்கு இல்ல போய் அன்றாடம் காட்சி இறந்ததுங்க. ம் இது மாதிரி கூட்டம் கூடினாவே இவனுங்க தண்ணி பாட்டில் திருடுவாங்க, பிரியாணி குண்டான திருடுவாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லாமே அந்த கரூர்ல இருந்த அந்த தெரு நைன்டி ஃபீட்ஸ் ரோடு இருக்கு பாத்தீங்களா, அங்க இருந்து எந்த கடையுமே இல்லை. அப்ப அப்ப அவன் செத்தவனுங்க எவனா ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்க வக்கியமா இருக்குதா? எவனும் எதுவும் தண்ணி குடிச்சிருக்க மாட்டானோ, சோறு சாப்பிட்டுருக்க மாட்டானோ. இவரு இந்த ஆள் எட்டு மணில இருந்து கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சு. பன்னெண்டு மணிக்கு வரவன்னு சொன்னவரு பன்னெண்டே முக்காக்கு வரல, ம் ஈவினிங்கா வந்திருக்காரு. ஒரு கொள்கை அடிப்படையில அந்த டைமை சரியா பின்பற்ற கூட முடியல உன்னால. ம் இந்த ஆளு கரெக்டான டைமுக்கு போய் அங்க நுட்டி இருந்தா இவ்வளோ பெரிய விபத்து எப்படி இவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்காது. இவ்வளோ பெரிய விபத்து நடக்கிறதுக்கு முழுமையான காரணம் நாமக்கல்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு எப்படி ரெண்டு கிலோமீட்டர் வர்றதுக்கு மேக்சிமம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆயிருக்கு. அப்ப கூட அந்த கேரவனுடைய சீட்டை இழுத்து விட்டுட்டு தினத்தந்தி நியூஸ்ல காட்டுறாங்க, அந்த இழுத்து விட்டு ரெண்டு மணி நேரம் உள்ள நொட்டின்னு இருந்த நீ நாமக்கல்ல இருந்து கிளம்பும் போது கரூர் என்ட்ரன்ஸ்லயே அங்க இருந்து கையை கீய ஆட்டி இருந்தனா உன் மூஞ்சி முகரைய பார்த்துட்டு அங்க இருக்க கூட்டம் என்ன பண்ணிருக்கு தெரியுமா, அங்கேயே கலைஞ்சு போயிருக்கும். இந்த அளவுக்கு பிரச்சனையும் வந்திருக்காது. உன் மூஞ்சி நொட்டுறதுக்காக தான் இத்தனை பேர் ஒரே இடத்துல விஜய பார்க்கணும், நட்சத்திரம் பார்க்கணும், ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம் வராரு அப்படியே நாங்க ஓட்டு போட்டு அவருக்கு நொட்டிட்டாலும் உங்களுடைய ஓட்டை நீங்க கொடுக்கறது போய் உயிரை கொடுத்துட்டீங்களா, என்ன பண்ணுவான்? பத்து லட்சம், இந்த பத்து லட்சத்துல ஜிஎஸ்டி போடுவான், டாக்ஸ் போடுவான், இன்கம் டாக்ஸ் போடுவான், மயிறு மங்கான்னு போட்டு ஒரு மயிறு கூட கிடைக்காது உனக்கு. ம் எவனோ ஒருத்தவன் வாழ்றதுக்கு அநியாயமா போய் செத்துட்டீங்களாடா உங்களாம், என்னடா சொல்றது இந்த தற்கொலை கூட்டத்துக்கு. ஒருவேளை நாமக்கல்ல இருந்து கிளம்பி கரூர் வர அந்த ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட அந்த கியூ இருந்து பாத்தீங்களா, அந்த இடத்துட்டு விஜய் அவர்கள் வெளியில வந்து எந்த அரசியல்வாதி வந்தாலும் வெளியில கேரவான்ல இருந்து கையை ஆட்டுறாருல்ல, கையை ஆட்டிட்டு அந்த மாதிரி ஆட்டிருந்தா கூட சில பேர் ம் சில பேர் நான் விஜயை பார்த்துட்டேன்னு சொல்லி சில பேர் கலைஞ்சு போயிருப்பாங்க. நீ உள்ள போய் நொட்டனதால நாங்க விஜயை பார்த்தே ஆகணும் காலில இருந்து வெயிட் பண்றான் பாத்தியா, அவன் எல்லாம் அந்த கூட்டத்தோட கூட்டமா சேர்ந்திருப்பான்.
இது இது பண்ணி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா பிரச்சனை. அதே மாதிரி சரியான டைம் நீங்க நொட்டுன்ற டைம்ல நொட்டி இருந்திருந்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு மூணு மணிக்கு நொட்டி இருந்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை வராது. எட்டு மணிக்கு சொல்லிட்டு நீங்க சென்னையில இருந்தே எட்டு மணிக்கு தான் கிளம்பியிருக்கீங்க. இந்த பிரச்சனைக்கும் இத்தனை பேர் இறந்ததற்கு காரணமாக முழுமையாக பொறுப்பேற்க வேண்டியது விஜய் அவர்கள். இப்ப நீங்க விஜய், சில பேர் விஜயை ஏன் இது பண்றீங்க, விஜயா கூப்பிட்டாரு இத்தனை பேர் பார்க்கணும். ஆமா, நீங்க தானே அவன் நடத்துனீங்க. சரியான பத்தாயிரம் பேர் கூடுவான் இடத்துல இத்தனை பேர் வருவான். ஒரு உச்ச நட்சத்திரம் வரான், எவ்வளவு பேர் என்ன நான் பண்ணுவான்னு தெரியாதா? உடனே டிஎம்கே மேல பழிய போறது, ஏடிஎம்கே மேல பழிய போறது. இந்த இதுல அரசியலே தேவையில்லை. நான் மக்களை பார்த்து கேட்கறேன். எனக்கும் டிஎம்கேக்கும் பயங்கரமான சண்டை இருந்தால் கூட நான் கேட்கறேன், இதுல அரசியலே பண்றாங்க, எதுக்கு இவ்வளவு கூட்டத்துக்கு போகணும்? இல்ல எதுக்கு போய் அங்க சாவணும்னு கேக்குறேன். இன்னைக்கு மரணம் அந்தந்த வீட்டுல அப்படியே வயிறு எரியுதுற. ஒரு ஒரு அப்பன் அழுவும் முதல்ல மனசுலாம் கண் கலங்கி கதி கலங்கி நிக்குது. உம் நம்ம மக்கள் இத்தனை பேர் இறந்துட்டாங்களே நினைக்கும் போது அரசியல்வாதி வருவான், சினிமாக்காரன் வருவான், இவங்கெல்லாம் ஆட்டம் போடுவானுங்க, அதுக்கப்புறம் கூத்தியாலையும் இது பிடிச்சின்னு போயிடுவானுங்க நொட்டிக்கின்னு. நீங்க போய் சத்திங்களே, எவனாவது ஒருத்தன் கேட்பானா? ஒரு மயிரும் கேட்க மாட்டான். ஒரு நாலஞ்சு நாள் பேசுவானுங்க. நடு ரோட்ல நிக்க போறது யாரு? நம்ம குடும்பம். அறிவு யாருக்கு வரணும்? நம்மளுக்கு வரணும். அவனுக்கு வர மாட்டான். அவன் வருவான், கையை காட்டுவான், அந்த போயிட்டான். அவன்கிட்ட ஒரு படம் நடிச்சா நூத்தி பத்து கோடி வாங்குறான். மூணு கோடி செலவு பண்றது அவனுக்கு காலைல பீ பேண்ட் வர்றதுக்கு சரிசமம். எப்படி உங்களுக்கு எல்லாம் நாலு கோடி அஞ்சு கோடி குடுக்குறன்னு இருக்காங்க பத்தியா பிரிச்சு, அதெல்லாம் அவனுக்கு காலைல பாத்ரூம் போற காசு. அந்த கேரவானை கூட, அந்த கேரவானே ஒரு நாலஞ்சு கோடி இருக்கும். அவன் வச்சுக்கிற காரு பத்து கோடி இருக்கும். அதுல உங்களுக்கு கொடுக்கறதால அவனும் ஒன்றும் கம்மியாயிட போறது இல்ல. புரியுதுங்களா? இதுக்காக போய் நீங்க தயவு செஞ்சு என் மக்களே, இந்த அரசியல்வாதி பின்னால நீங்க போவாதீங்க, இந்த சினிமாக்காரன் பின்னால நீங்க போவாதீங்க, அவனை உங்ககிட்ட வர வைங்க. அதனாலதான் நான் அரசியல்வாதிகளையும் அரசு அதிகாரிகளையும் இந்த மாதிரி சினிமாக்காரனையும் திட்டிட்டு இருந்த காரணமே நீங்களா திருந்தணும் தான். ஆனா நீங்க ஒருபோதும் திருந்த மாட்டீங்க. நான் அவன் பின்னாலதான் போவேன், அவன் தான் குடிப்பேன், நாங்க அப்படிதான் சாவுவேன், பட்னி பசியுமா இருந்து அந்த மூஞ்ச எவனாவது ஒரு பணக்காரன் செத்துருப்பானா? செத்த நாற்பது பேர்ல எவனாவது ஒரே ஒரு பணக்காரன்? எல்லாம் யாரு? நம்மள மாரி ஏழை, பண ஏழை, சோத்துக்கு வக்கு இல்லாதவன் தான் போய் சத்தான். பணக்காரன் டிவியில பாத்துட்டு அட போடாம இரு, இவன் என்ன பாக்கணும், இவன் பின்னால மத்த ஸ்டேட்ல எங்கேயாவது இந்த அக்குரு மணியாயம் நடக்குதா? இந்த அக்குரு மணியாயம் மத்த ஸ்டேட்ல எங்கேயாவது நடக்குதா? எங்கேயுமே நடக்காது. அவன் தெளிவாயிட்டான். நம்ம தான் பாலை ஊத்துறது, மயிறு ஊத்துறது, மண் சோறு சாப்பிடுறது, மயிர் சோறு சாப்பிடுறதுன்னு இன்னும் கத்திக்கிட்டு சினிமாக்காரன் பின்னாலையும் அரசு அதிக அரசியல்வாதி பின்னாலையும் நொட்டிட்டு இருக்கோம். என்ன பண்ணுங்க, என்ன நான் பண்றீங்களா பண்ணுங்க, அழிய போறது நீங்க தான். என்னைக்கு நீங்களோ திருந்துறீங்களோ, அந்த வண்டி வரும்போது ஒருத்தன் வீலுக்கிட்ட அந்த டயர்கிட்ட போய் பைக்ல ஓட்டுறான், நொட்ட போறேன் கொத்தன் ஒப்பனும் கொம்பாலும் உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு இருபத்தி ஏழு வருஷம் இருபத்தி எட்டு வருஷம் இது பண்ணிருப்பாங்கடா, வளர்த்திருப்பாங்கடா. அவங்க கண்ணு முன்னால அந்த வீடியோ எல்லாம் பார்த்தா செத்துற மாட்டாங்க. அந்த டயர் கிட்ட போய் அடிக்கிற எந்த நாயாவது ஒருத்தனை தூக்கி கட்டாசுறானுங்க. என்னடா நீங்க மனுஷன் தானடா, வயிறெல்லாம் எரியுதுடா, இதுக்கு மேலே அது போவாதீங்கடா.